டைம் வந்து கரெக்டாக ரெண்டு ஐம்பத்தி எட்டு ஆகுது. இன்னும் ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே ஸ்கூல்லேருந்து வரல. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைமாக ஒரு விலாக் எடுக்கலாம்னு இருக்கேன். அதனால தான் பேப்பர் பென்லாம் வச்சு உட்காந்துருக்கேன். நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆக போகுது. இது வரைக்குமே வந்து இந்த மாதிரிலாம் விலாக் எடுத்ததே இல்லை. இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து ரோஷன் மித்தியை வச்சு எடுத்துகிட்ருக்கேன். ஒரு ஒரு வாரம் கிட்ட வந்து ரோஷன் மித்தியை வச்சு நான் விலாக் எடுத்திருப்பேன். ஆனால் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இப்படி பேசணும், இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்லாம் நான் எதுவுமே இது வரைக்கும் சொன்னதே இல்லை. எங்கள் வீட்டில் நார்மலாகவே அப்படி தான் இருக்கும். சரி, நம்ம வந்து சும்மா நார்மலாக நம்ம போடுறத விட நம்ம வீட்டில் எப்படி இருக்கோமோ அதை போடலாம் அப்படின்றதுனால தான் வந்து அதை எடிட் பண்ணி மட்டும் தான் போடுவேன். நீங்கள் வந்து இப்படி பேசணும், நான் வந்து இப்படி பேசணும்லாம் பிளான் பண்ணதே இல்லை. இதுக்கப்புறமும் பண்ணவும் மாட்டேன். அவங்க சப்போஸ் விலாகில் வந்தாலும் வருவாங்க, இப்படி வந்தாலும் வந்து பிளான் பண்ணிவிட்டு இப்படிலாம் இருக்கணும் அப்படி நேச்சுரலாக நாங்கள் இப்படி தான் இருப்போம் வீட்டில். அது சரி அப்படியே போடலாம் அப்படின்றதுனால மட்டும்தான் வந்து அதை போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷலான விலாகு என்னென்னா வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு சில கொஸ்டின்லாம் கேட்கலாம். இது வரைக்குமே நான் கேட்டதில்லை. ஆனால் கேட்பேன், அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா, எல்லார் வீட்லேயும் கேட்குற மாதிரி தான் கேட்பேன். ரொம்ப டீட்டெயிலெல்லாம் கேட்க மாட்டேன். இது வந்து அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க என்னன்னு எனக்கு தெரியல. சரி, இந்த கொஸ்டின்லாம் எழுதி பார்ப்போம். ஆனால் நான் இந்த மாதிரி ஒரு விலாக் எடுக்க போகிறேன்னு அவங்களுக்கு தெரியாது. நான் வந்து எதையுமே சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பழக்கம் பண்ண மாட்டேன். ஏன்னா பண்ணால் வந்து அம்மா வீடியோவில் கூப்பிட்றாங்க, நம்மளை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது. எதிர்பார்க்குறதுலாம் ஒன்றும் இல்லை. நான் நார்மலாக வந்து கேமரா வந்து ஆன் பண்ணி விட்டுருவேன். நாங்கள் எப்பவுமே இருக்கிற மாதிரியே தான் இருப்போம். ஆனால் வந்து கேமரா மட்டும் பார்ப்பாங்க, அதை மட்டும் நான் சொல்லுவேன். கேமரா மட்டும் அப்பப்போ பார்ப்பாங்க, அதை மட்டும் சொல்லுவேன். தயவு செஞ்சு ஃபோனை மட்டும் பார்க்காதீங்க அப்படின்னு மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து அதை பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்குது. நான் வேணால் அதை பார்த்துட்டே இருப்பேன். ஒரு வேளை வீடியோ ஓடுதா ஓடலையா அப்படின்ட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்கும். அதனால் அப்பப்போ பார்த்துட்டு இருப்பேன். சில டைம்லாம் வந்து வீடியோ ஓடாமே நாங்கள் பாட்டுன்னு வந்து வீடியோ ஓடவே ஓடாது. ஆனால் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு அந்த வேலையை எடுத்து திரும்ப வந்து நம்மளால் செய்ய முடியாதுல்ல. ஒரு சமைக்கிற வீடியோனா கூட வீடியோ ஆன்ல இல்லைன்னா வந்து நம்ம அது செஞ்சு யூஸே இல்லைன்ற மாதிரி ஆகிடும். விலாக் எடுக்கிறது கஷ்டம். யூஸ் இல்லைன்னா வந்து சாப்பிட தான் செய்வோம். வந்து விலாக் பார்க்கும்போது கூட தெரியும், நான் வந்து வந்து ரொம்ப சாஃப்டான அம்மாலாம் கிடையாது. கொஞ்சம் எப்போவோ அப்போ தான். எல்லா நேரமும் வந்து சில பேர்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. சீரியஸாகவே நான் எனக்கு அவங்கள பார்ப்பேன், நீங்கள் எப்படி இந்த மாதிரி இருக்கிறீங்களாம் கூட சில பேர் நான் கேட்டிருக்கேன். அவ்வளோ அமைதியாக டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக வந்து பசங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. நமக்கெல்லாம் அதெல்லாம் செட்டே ஆகாது. என் வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து அந்த மாதிரிலாம் சொன்னாலாம் கேட்கவே மாட்டாங்க. கத்த வச்சுட்டே இருப்பாங்க. என்ன நான் கத்திக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வீடு வீடு மாதிரியே இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அது அப்படியே பழகிடுச்சு. நானுமே யோசிப்பேன், இப்போ விலாக் வீடியோ பார்க்கும்போது யோசிக்கிறேன், நம்ம ஏன் இப்படி கத்துறோம் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே அவங்க கத்த தான் வைப்பாங்க. என்ன நான் பொறுமையாக பேசுவேன். பொறுமையாக பேசும்போதெல்லாம் எதுவுமே கேட்கவே மாட்டாங்க. ரோஷன் இங்கே வா, ரோஷன் இங்கே போயிட்டு வாடா அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோ, கேட்கவே மாட்டான். அது வந்து நம்ம கொஞ்சம் டோனை மாற்றி வேறு எதனா பேசினா மட்டும்தான் அந்த வேலை நடக்குமே.
அதனால் வந்து அம்மான்னா வந்து எல்லாருமே ரொம்ப அன்பாக தான் இருப்பாங்க. அம்மான்னா வந்து ரொம்ப அன்பு இல்லாத அம்மா யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப அன்பாக தான் இருப்பாங்க. நானுமே அப்படி தான். இன்னும் கொஞ்சம் ரொம்ப சாஃப்டான பர்சன்லாம் கிடையாது, கொஞ்சம் ரஃப்பாக தான் இருப்பேன். அப்படி தான் இருக்கும். அது அப்படியே பழகிடுச்சு. ஒரு சில பேர் வந்து பசங்க என்ன கேட்டாலும் உடனே வாங்கி கொடுப்பாங்க, உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் நான் கிடையாது. எனக்கு டைம் இருந்தால் செஞ்சு தருவேன். இல்லைன்னா இப்போ நீங்கள் இப்பயே செஞ்சு கொடுங்கன்னு ரொம்ப அடமெண்ட்டாக கேட்பாங்க. அந்த டைம்லலாம் அடி தான் விழும். எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்குமே வந்து அவங்க அப்பாவை தான் ரெண்டு பேருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வளர்ந்ததுனால வந்து ரெண்டு பேருமே பிடிக்கும்னு தான் சொல்லுவாங்க. யாரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்டு பார்க்கலாம். அவங்க அப்பா தான் அவங்க ரெண்டு பேருக்குமே. எங்கேயாச்சும் வெளியில் போனாலும் அவங்க அப்பாவை தான் தேடுவாங்க. நைட்டில் தூங்க போனால் கூட சரி, எல்லாருமே வந்து அம்மா இருந்தால் தான் வருவாங்க அப்படி சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் ஆப்போசிட்டு. நான் தூங்கினேன்னா கூட நான் வெளியில் கூட உட்காந்துருப்பேன், என்னை யாரும் கூப்பிடவே மாட்டாங்க. அவங்க அப்பாவை தான் கூப்பிட்டே இருப்பாங்க. அப்பா வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பான்னு வாங்க. எனக்கு அந்த டென்ஷனே இருக்காது, என்னை கூப்பிடவே மாட்டாங்க. நாள் முழுக்க இவங்க கூட தான் நான் கத்திட்டு இருக்கேன், அதனால என்னை கூப்பிட மாட்டாங்க. நைட்டில் வந்து அவங்க அப்பா இருந்தால் போதும் தூங்கிடுவாங்க. அதுக்காக நான் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. சில பசங்க வந்து அம்மாவை தேடுவாங்க. என் பசங்க வந்து அதிகமாக அம்மாவெல்லாம் தேட மாட்டாங்க. அவங்க அப்பா இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. பசங்க முன்னாடி சண்டை போடுவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக சண்டை போடுவோம். சண்டை போடாமல் வந்து நம்மளால் இருக்க முடியாது. நேச்சுரலான லைஃபே இப்படி தான். பசங்க முன்னாடி வந்து நம்ம ரொம்ப சத்தம் போடக்கூடாது. ரொம்ப ஹெவியான சண்டைலாம் இருக்கும். சண்டை இல்லாத வீடு யார் வீட்லேயுமே இருக்காது. எங்கள் வீட்லேயுமே சண்டைலாம் வரும். அந்த சண்டை போடும்போது வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தால் பேசிடுவோம். ரொம்ப கொஞ்சம் ரொம்ப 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 ஹெவியாக ஒரு சண்டை நடக்குதுன்னா வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும். ஒரு சில பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னா இது ரொம்ப பெருசாக தான் வெடிக்கும்ன்றதை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அமைதியாக விட்டுருவோம். அவங்க ஒன்று டியூஷன் போனதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லைன்னா வந்து ஸ்கூல் போயிட்டாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவோம். அவங்க வர்றதுக்குள்ளே முடிச்சிருவோம். ஆனால் சண்டை முடியாது. அந்த கத்துறது போகிறது எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டோம். பசங்களை எல்லார் வீட்லேயும் நடக்கிற மாதிரி தான் நார்மலாக பசங்கிட்ட சொல்லி தான் அவங்க சொல்கிறது, அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறது பசங்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி தான் எங்கள் வீட்லேயுமே நடக்கும். அதனால் வந்து பசங்க இருக்காங்க, நம்ம வந்து பொறுமையாக பேசணும், சண்டைலாம் போட மாட்டோம் அப்படின்னு கேட்டால் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது, சண்டைலாம் போடுவோம். ரோஷன் மித்தி வந்து கேட்கறதுக்கு முன்னாடி நான் எப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதனால தான் வந்து எழுதுறதுக்கு முன்னாடி வந்து நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன். நான் இப்படி தான் அப்படின்றத சொல்லிட்டேன்னா அவங்க அதே மாதிரியே சொல்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு தப்பாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். அந்த சைடில் இருந்து பார்த்தா நான் இப்படி தான், அவங்கக்கிட்ட இருந்து பார்க்கும்போது எனக்கு எப்படின்னு தெரியல. என் பசங்கக்கிட்ட வந்து நான் ரொம்ப ஃப்ராங்காக பேசுவேன். குட் டச் எது, பேட் டச் எது, அதெல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன். ஏன்னா நம்ம அம்மாலாம் வந்து நிஜமாவே சொல்லி கொடுத்ததே கிடையாது. எங்கள் அம்மாலாம் சுத்தமாக சொல்லி கொடுத்ததே கிடையாது. நம்ம ஏஜ் குரூப்பில் வந்து ஒரு தேர்ட்டிக்கு ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் வச்சுக்கோங்களேன், அந்த ஏஜில் இருக்கிறவங்களாம் வந்து நம்ம அம்மாலாம் சொல்லியிருப்பாங்களான்னு கேட்டால் எல்லாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்குலாம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கூட இருக்காங்க. அப்போ இருந்தவங்க யாரும் வந்து இங்கே தொடக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்மளும் வந்து ஃப்ராங்காக பேச மாட்டோம். இப்போ இருக்கிற பசங்க அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஃப்ராங்காகவே வந்து பேசுகிறாங்க. அம்மா அப்பா வந்து பேசுறதுக்கு வந்து நம்மளும் கொஞ்சம் இடம் கொடுக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து எந்த இடத்துலையுமே வந்து பாதுகாப்பாகவே இல்லை. அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம பசங்கிட்ட வந்து நம்ம ஃப்ராங்காக எது வந்தாலும் பேசணும். நான் வந்து என் பிள்ளைங்க வளர்ந்ததுலேருந்தே நான் அப்படி தான் பேசுவேன். யாருக்குமே ரோஷன் மித்தி ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்லுவேன், ஸ்கூலில் என்ன நடந்தாலும் சரி அம்மா கிட்ட வந்து சொல்லணும். நீங்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லிடணும். அப்போ தான் வந்து தெரியும். ஒரு தப்பு பண்ண போயிட்டு அதை மறைக்கிறதுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணி அது மேலே மேலே நம்மளை வந்து அந்த தப்பு பண்ண அந்த வழியிலேயே தான் நம்மளை கூட்டிகிட்டு போகும். பயம்தான் வந்து நம்மளை தப்பு பண்ணவே வைக்கும். அதனால வந்து நான் சொல்லிடுவேன், எதுவாக இருந்தாலும் சரி அம்மா தானே திட்ட போகிறாங்க, அம்மா தானே அடிக்க போகிறாங்க, வேறு யாரும் உங்களை எதுவும் சொல்ல போகிறது இல்லைல்ல, அதனால வந்து எதுவாக இருந்தாலும் ஃப்ராங்காக சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்காகவே வந்து நான் பசங்கிட்டலாம் வந்து ஃப்ராங்காக பேசுவேன், அவங்களுமே என்கிட்ட பேசுவாங்க. மற்றபடி ரொம்ப ஸ்ட்ரிக்டான அம்மாலாம் இல்லை. ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டிய நேரத்தில் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். ரொம்ப ஜாலியாகவே இருப்போம். எங்கள் வீடு வந்து தினமுமே வந்து ஒரு சில வீட்டில் ரொம்ப அமைதியாக இருக்கும். பசங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வீட்டில் ஆள் இருக்காங்களா என்னன்றதே தெரியவே தெரியாது. நாங்களாம் வீட்டில் இருந்தால் வந்து பக்கத்து தெருவில் கூட தெரியும், அந்த அளவுக்கு வந்து சத்தமாக தான் இருக்கும். எங்கள் வீடு அமைதியாலாம் இருக்கவே இருக்காது. சரி ஓகே, ரொம்ப பேச விரும்பல, ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். பேசியிருந்தா சாரி. இப்போ வந்து நான் ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே கொஸ்டின் வந்து எழுதிக்கிறேன். அவங்க நான் என்ன கேட்க போகிறேன், அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு எழுதிக்கிறேன். கரெக்டாக வந்து மூணு இருபது ஆகுது. அவங்க வர்றதுக்கு இன்னும் ஒரு இருபது நிமிஷம் ஆகும் வீட்டுக்கு. மூணு நாற்பது மூணு ஐம்பதுக்கு தான் வருவாங்க. த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்கூல் விடுவாங்க. இப்போ வந்து நான் எழுதிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து கொஸ்டின் முழுக்க எழுதிட்டேன். ஒரு பதினஞ்சு கொஸ்டின் எழுதியிருக்கேன். சிலதுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியும், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சிலது எனக்கே தெரியாது, அவங்க எப்படி பேசுவாங்கன்னு எனக்குமே தெரியாது.
என்ன பண்றீங்க?
சாப்பிட போகிறேன், வரியா சாப்பிட? ம் சரி, ஏஞ்சிருங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேரும் வச்சு ஒரு வீடியோ எடுக்க போறேன். உட்காரு, எந்திரிடி. அதெல்லாம் எடு, அந்த மேல இருக்கிறதெல்லாம் எடு. எப்படி எப்படி இரு, வேணாம், கம்முன்னு இரு.
அம்மா அப்படி போவாங்க. அம்மா எனக்கு
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். கொஸ்டின் ஆன்சர், நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லணும். ஓகேவா? மைக் போட்டுக்கிறியா?
எனக்கு
இன்னைக்கு என் பக்கத்துல இருக்குல்ல, நீ பேசுறதே கேட்கும்டி. ரெண்டு பேரும் போடணும்னு கூட இல்லை. அமைதியா இரு, அமைதியா உட்காரு, ஒழுங்கா உட்காரு. அந்த மாதிரிலாம் உட்காராத.
என்னம்மா பண்ணுவீங்க? வா வா வா, ஸ்கூல் கம்ப்ளைண்ட் என்ன எத்தனை வச்சுங்களா?
ஸ்கூல் கம்ப்ளைண்ட்லாம் எடுக்கல.
டியூஷன்ல இருந்து கம்ப்ளைண்டா?
ஆமா,
ஐயோ
ஏசி ஆன் பண்ணு.
சரி சொல்லுங்க.
அட கொடுமையே. ஏய்
ட்ரெயின்ல இப்பதான் போறேன் ஃபர்ஸ்ட் டைம்ல.
தலகன்லாம் எடுத்து போ. ரோஷன், இது வச்சு சும்மா கொஸ்டின் ஆன்சர் மட்டும் தான் கேட்கிறேன், அதுக்கு ஓவர் ஆக்ஷன்லாம் பண்ணாதீங்க.
சரி, என் மைக் உள்ள ஓடிச்சு.
என் மேல எவ்வளோ ஒரு பயம் பாருங்க. நான் வீடியோ எடுக்க ஒழுங்கா பேசணும் சரியா? எடிட்லாம் பண்ண மாட்டேன், கரெக்டாக பேசணும்.
இருங்க இருங்க இருங்க.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருமே வந்து ஒரே பதிலாம் சொல்லணும்னு தேவையில்லை. அவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அது பேசலாம். நான் சொல்லும் போது அவங்க மட்டும் தான் பதில் சொல்லணும். சரி, ஃபர்ஸ்ட் அம்மாவை ரொம்ப பிடிக்குமா அப்பாவை ரொம்ப பிடிக்குமா?
ரெண்டு பேரும் பிடிக்கும்.
நான் உன்னை கேட்டு நான் மித்தி ஃபர்ஸ்ட் ரோஷன் நீ சொல்லு சொல்லு.
நீதான்
இந்த நான் நான் வீடியோ கேட்குறேன், நான் உட்காந்துன்னு இருக்கிறேன்னு சொல்ல ஆக்ஷன் பண்ணாத.
அப்பாதான்.
அப்பா ரொம்ப பிடிக்குமா அம்மா பிடிக்கும்?
அப்பாதான்.
ஆஹ் அப்படி சொல்லு, எனக்கு தெரியும் நீ யாரை சொல்லுவேன்னு.
அப்பா.
உனக்கு அப்பா தான் பிடிக்கும் ரொம்ப. ஓகே மித்தி, உனக்கு அப்பாவும் ரொம்ப பிடிக்குமா அம்மாவும் ரொம்ப பிடிக்குமா?
ரெண்டு பேரும் பிடிக்கும். ஆஹா, ரெண்டு பேரும் பிடிக்கும். ரெண்டு பேரையும்.
யாரு ரொம்ப பிடிக்கும்?
ரெண்டு பேரையும்.
ரெண்டு பேருமே பிடிக்குமா ரொம்ப? ஓகே. அப்புறம் வந்து அப்பா ரொம்ப கோவப்படுவாங்களா அம்மா ரொம்ப கோவப்படுவாங்களா?
அப்பா.
இரு, நான் கேட்குறவங்க தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். அப்பா ரொம்ப கோவப்படுவாங்களா அம்மா ரொம்ப கோவப்படுவாங்களா?
அப்பா.
அப்பாவா? எது கோவப்படுவாங்க? தெளிவா சொல்லணும்.
அட்டன் பண்றதுனால.
அதனால அப்பாவுக்கு ரொம்ப கோவப்படுவாங்க. மித்தி நீ அப்பா ரொம்ப கோவப்படுவாங்களா அம்மா ரொம்ப கோவப்படுவாங்களா? அப்பாவா? சரி. ஏன் எதனால? இன்னைக்கு காலையில அப்பா கிட்ட அர்ச்சனை வாங்கினதுனால எல்லாமே அப்பா சொல்றீங்களா? அப்புறம் அம்மாவை பார்த்தா பயமா இருக்குமா அப்பாவை பார்த்தா பயமா இருக்குமா?
அப்பா.
என்னடா எல்லாம் அப்பா அப்பான்னு
இல்ல இல்ல நான் சொல்றேன் அப்பா. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு அண்ணா சைக்கிளை டிராப் பண்ண போன அப்போ பார்த்தாரு போறோம் அப்பா பயமாச்சு.
அம்மா, ஆமாம்மா, என்னை விட்டு அவன் மட்டும் ஒரு அண்ணா எங்கேயோ கூப்பிட்டு போ.
சும்மா வள வளன்னு பேசாத.
அப்பதான்.
அப்பா பார்த்தா பயமா இருக்குமா? சரி, உனக்கு?
அப்பா.
நான் கேட்டதுக்கு ஆப்போசிட்டா வருது. சரி ஓகே. அம்மா சமைக்கிறதுல எது ரொம்ப பிடிக்கும்? ரோஷன்,
எனக்கா?
உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்? அம்மா சமைக்கிறதுல எது ரொம்ப பிடிக்கும்? ஃபர்ஸ்ட் அம்மா நல்லா சமைப்பனா?
ஆ
அம்மா சமைக்கிறதுல உனக்கு எது ஃபேவரட், எது பிடிக்கும்?
ரெண்டு இருக்கு.
எது?
ரெண்டுமே சொல்லலாமா?
ரெண்டுமே சொல்லலாம் உனக்கு.
பிரியாணி, சப்பாத்தி, பன்னீர் குழம்பு.
ம் ஆ ஓகே. உனக்கு மித்தி?
ரெண்டு.
சத்தமா பேசணும்.
ரெண்டு.
என்ன பிடிக்கும்
சப்பாத்தி, சன்னா, பன்னீர் குழம்பு, அதுக்கப்புறம் மேகி.
சொல்ல? மேகி.
பைத்தியம்.
பூரி பூரின்னு ஒண்ணு திம்பி, அது பிடிக்காது.
ஆமா, பூரி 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 பூரி.
எப்படி நான் சொன்னதுக்கு அப்புறம்லாம் சொல்லக்கூடாது. எது இதுல விட்டுன்னு தெரியல, ஒரு பென்சில் கொடு.
மாமா அம்மா அப்பா ரொம்ப பிடிக்குமா அம்மா ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டீங்க. அப்பா தானே பிடிக்கும். இனிமே அப்பா கிட்டே எல்லாத்தையும் கேட்கணும்னா சொல்லக்கூடாது.
ஆ என்ன
ஆமா இல்ல அது.
ரெண்டு பேரும் பிடிக்கும். அப்ப எனக்கு ரெண்டு பேரும் வாங்கி தரணும்.
இது நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு, அந்த கொஸ்டின் முடிஞ்சிச்சு, அதோட அந்த கதையை விட்டுரு.
ஓ
அதுக்கு அடுத்தது இரு. ஆஹ் ஃபிஃப்த்தா, அம்மா டான்ஸ் ஆடுவாங்களா அப்பா டான்ஸ் ஆடுவாங்களா?
சீக்கிரம். அப்பா அப்பா
அம்மா பாட்டு பாடுவாங்களா அப்பா பாட்டு பாடுவாங்களா?
அப்பா.
எல்லாமே அப்பா தான். அம்மா எதுலையுமே வரல, அதை வந்து நோட் பண்ணிக்கலாம்.
ஆ, யார் சொன்னா? நான் சொன்னேன்னு.
சரி சரி ஓகே. சரி, இதுக்கு பதில் எனக்கே தெரியும், இருந்தாலும் கேட்குறேன். அப்பா அம்மா உங்களை ரொம்ப அதிகமா வெளியில கூப்பிட்டு போவாங்களா?
இல்ல இல்ல என்னது
அப்பா.
அப்பா அம்மா உங்களை ரெண்டு பேரும் வந்து அதிகமா வெளியில கூப்பிட்டு போவாங்களா கூப்பிட்டு போக மாட்டாங்களா?
விட்டு போக மாட்டீங்க.
கூட்டு போக மாட்டீங்க.
கூப்பிட்டு போக மாட்டீங்க. ஓகே. நீங்க கேட்டதெல்லாம் அப்பா அம்மா வாங்கி தருவாங்களா வாங்கி தர மாட்டாங்களா?
வாங்கி தருவீங்க, ஆனா அப்பா தான் வாங்கி தருவாங்க. ரஃப் நோட்டு கேட்டதுல நீங்க வாங்கியே தரல, அப்பா தான் வாங்கி.
நான் சொல்றேன், எல்லாம் வாங்கி தந்தீங்க. கிரிக்கெட் கிட்ட தவிர எல்லாத்தையும் வாங்கி தந்தீங்க.
எல்லாம் கேட்ட உடனே வாங்கி கொடுத்துருவாங்களா? உட்காரு.
ஆ அது அப்பப்பதான், அது அப்பப்பதான்.
ம், எப்படி இருந்தா அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்? ரோஷன், உன்னதான் கேட்கிறேன், சொல்லு.
நான் ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருந்தா அப்பா அம்மாவுக்கு பிடிக்கும்.
அது கேமரா ஓடின்னு இருக்கலாம், பார்க்க மாட்டேன், வச்சு வாங்கிடுவேன். சொல்லு.
என்னது சேட்டை பண்ணாம இருந்தா பிடிக்கும்.
ம்,
சேட்டை பண்ணாம இருந்தா பிடிக்கும்.
மித்தி நீ சொல்லு.
படிச்சா ரொம்ப பிடிக்கும்.
ம், அப்புறம்?
ஆம்லேட் போட்டா ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறம் சேட்டை பண்ணாம இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் காசு இருந்தா கேட்கணும்.
ம்
அப்பதான் அப்பா பிடிக்கும்.
ம் ஓகே. அப்பா அம்மா வந்து உங்களை ரொம்ப சந்தோஷமா பார்த்துப்பாங்களா? ஹாப்பியா பார்த்துப்பாங்களா?
எனக்கே தெரியலையேப்பா,
அது உனக்கே தெரியலையா? அடிப்பாவி. ஒழுங்கா உட்காரு ஃபர்ஸ்ட், ஒழுங்கா உட்கார சொல்லு. ஹாப்பியா பார்த்துப்பாங்களா பார்த்துக்க மாட்டாங்களா?
பார்த்துப்பாங்க.
தெரியலையே. ரெண்டுமே இருக்கும்.
ரெண்டுமேனா எப்படி?
கலந்து நல்லா மிக்ஸ் ஜூஸ், ஃப்ரூட் மிக்ஸில் அந்த மாதிரி பார்த்துப்பாங்க.
அப்பா
அவ்வளோ சலிப்பாலாம் சொல்லக்கூடாது.
பார்த்துப்பாங்க.
பார்த்துப்பாங்க.
உங்க ரெண்டு பேருக்குமே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க பண்ணுவாங்க, நிறைய பண்ணுவாங்க.
சார் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
பண்ணுவாங்க.
பொய் சொன்னா அப்பா அம்மாக்கு பிடிக்குமா?
இல்ல
பிடிக்காது.
இல்ல இல்ல.
ம், பொய் சொன்னா பிடிக்காது.
தேர்ட்டீன்த் அதுக்குள்ள.
அப்பா அதிகமா ட்ரெஸ் எடுப்பாரா அம்மா அதிகமா ட்ரெஸ் எடுப்பாங்களா?
அப்பா.
லூசே லூசே லூசே.
ஏய், இரு.
அப்பா அதிகமா ட்ரெஸ் எடுப்பாரா அம்மா அதிகமா ட்ரெஸ் எடுப்பாங்க?
அம்மா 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 அம்மா, யாரு வேணா நான் இப்ப எடுத்துட்டு வரேன்.
கேட்டுக்கோ. அம்மா தான்.
அடிச்சிருவேன்.
நீங்க தான்.
அம்மா
யாரு சொல்ற பேச்சு கேட்பீங்க?
நீங்களே சொல்லுங்க.
ரெண்டு பேருமே கேட்க மாட்டாங்க.
அம்மா
மா, நானா ஓரளவுக்குலாம் கேட்பேன், இது அது சுத்தமா கேட்காது.
அம்மா, நான் ஒரு அளவுக்கு மட்டும் கேட்பேன்மா.
யாரு நீ ஒரு வாரம் விட்டாலே அப்படியே விழுவிய.
சாம்பிள் இதுதான் இப்ப பண்ணாங்க பத்தி, அதுதான்.
வேற
அமைதியா சொன்னா கேட்பீங்களா இல்ல சத்தமா சொன்னா கேட்பீங்களா?
அமைதியா.
அமைதியா.
அமைதியா
ஆ
எப்படி தெரியுமா? எப்பா இந்த தட்டை கொஞ்சம் எடுத்துட்டு போய் வைங்கப்பா.
இதான் சொல்லு. அமைதியா சொன்னா கேட்பீங்க.
ம்
எப்படி ஒரு டைம் சொன்னா உங்க மனசாட்சி தொட்டு பேசுங்க. ரோஷன் அமைதியாரு. நம்ம சொல்றது இது வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டக்கூடாது. அப்பா அம்மா வந்து உங்க உங்க முன்னாடி வந்து சண்டை போடுவாங்களா போட மாட்டாங்களா?
போடுவாங்க.
போடுவாங்க,
சண்டை போடும்போது உங்களுக்கு பயமா இருக்குமா?
ஜாலியா இருக்கும்.
ஐ, இங்க ஒரு சினிமா போறப்பா வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லு.
ஆமா, அந்த போட் படுத்துற பாத்து சண்டை போட்டு பண்ணுங்க.
அப்ப நாங்க சண்டை போட்டது உங்களுக்கு அவ்வளவு ஜாலியா இருக்கு.
எஸ். இல்ல,
சொல்லு, அப்பா அம்மா சண்டை போட்டா கஷ்டமா இருக்குமா ஜாலியா இருக்குமா?
கஷ்டமா
கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமா இருக்கும். சண்டை போடணுமா போடக்கூடாதா?
போடக்கூடாது.
போடக்கூடாது.
ஆஹ் ஓகே. தான் வந்து அப்பா அம்மாவை பார்த்துப்பீங்களா?
ஆ
பார்த்து போ.
யார் நல்லா பார்த்துப்பீங்க?
இப்ப இப்ப பாரு.
ஏய் அடிச்சிருவேன் ரோசன் மித்தி. ஏய் இங்க பாருடா, சோஃபா எடுத்து போட்டுரும் ரோசன். ஏய்
ஏய் இல்ல டைட்டா பண்ணப்பா வா.
மித்தி, அவ்வளவுதான், எல்லா கொஸ்டினும் முடிஞ்சிச்சு. வேற எதனா கேட்கணுமா?
நாங்க கேக்குறோம்.
யாரோட கனவு என்னன்னு, கனவு என்ன, உங்க ரெண்டு பேரோட கனவு என்னன்னு சொல்லி கேளுங்க.
அந்த கனவு நான் கேட்க விரும்பல.
இல்ல இல்ல கேட்கணும் கேட்கணும்.
நம்ம அம்மா கொஸ்டின் கேக்குறோம். உங்களுக்கு ரோஷன் பிடிக்குமா என்ன பிடிக்குமா?
ஆ சொல்லுங்க, மாட்டீங்க நீங்க. சொல்லுங்க.
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
இல்ல சொல்லுங்க.
சரி இரு, இன்னொரு கேள்வி மறந்துட்டேன்.
ஐயோ
அம்மா ரொம்ப சாஃப்டா இருப்பாங்களா ரஃப்பா இருப்பாங்களா?
ரஃப்.
அது யோசிச்சு வேற சொல்றியா? அப்பா சாஃப்டா இருப்பாரா இல்ல அப்பாவும் ரஃப்பா இருப்பாரா?
ரஃப்
ரஃபாவும் இருப்பார், சாஃப்டாவும்
லைட்டா சாஃப்ட்.
யார்? அப்பா லைட்டா சாஃப்ட், அப்பா சாஃப்ட்.
அப்பா சாஃப்ட், அப்பா சாஃப்ட்,
ஏ ஒண்ணு பேசினா ஒழுங்கா பேசணும், இது அதெல்லாம் மாத்து.
அப்பா சாஃப்ட்.
சாஃப்ட்.
ம் அப்பா சாஃப்ட், அம்மா ரஃப். ஓகே. யார் உன்னோட ஆம்பிஷன் என்ன?
ஆ மித்தி வந்து
உன்னோட ஆம்பிஷன் என்ன?
ஃபர்ஸ்ட் மித்தி சொல்லிட்டோம். ஏ நீ சொல்லு.
ரோஷன் அவன் தான் பெரியவன், அப்ப அவன் தான் சொல்லணும்.
மா சொல்லு சொல்லு, நீங்களே சொல்லு. மா நீ
எப்பவுமே பெரியவன் உங்களுக்கு தானே போட்டு கேக்குறீங்க. அப்ப அவன்
லேடிஸ் is first.
இவ்வளோ நேரம் அப்ப அதை அப்படிதான் கேட்டுட்டு இருந்தியோ? இவ்வளோ நேரம் கேட்கும் போது கேட்டல்ல, சொல்லு.
இல்ல இல்ல மித்தி தான். அம்மா மித்தி தான் சொல்லு. இல்ல
சரி, இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிக்கிறேன் நான். ஒழுங்கா சொல்லு.
டாக்டர் அவன்.
உனக்கு டாக்டர் ஆகணுமா?
அவன் கிரிக்கெட் பிளேயரா? அதான்
கிரிக்கெட் பிளேயர் கிங் கோலி.
ரோஷன் மித்தி வச்சு சும்மா விலாக் எடுக்கலான்னு வந்து ஸ்டார்ட் பண்ணது. ரெண்டு பேருமே வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்குமே தெரியாது நான் வீடியோ எடுக்க போகிறேன், இப்படி தான் வந்து ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்லாம் நான் எதுவுமே சொல்ல. மித்தி மட்டும் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண சொன்னேன். ரோஷன் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோடனே குளிச்சிருவான். மித்தி அப்படி தான் இருக்கும் அது. அதனால சரி முகம் மட்டும் கழுவிக்கோ மித்தி அப்படின்னு. அதுக்கப்புறம் அவள் எதுக்குன்னு நான் அவள் கேட்கவும் இல்லை. நார்மலாக தினமே வந்து டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போகணுவேன். அதுக்காக அவள் அப்படி தான் வந்து முகம் கழுவிட்டு உட்காந்துருந்தான். மற்றபடி வந்து வீடியோக்காக வந்து நம்ம ஏதாச்சும் ரெடி ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. சரி ஓகே, இன்றைக்கி அவங்கள வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், நம்ம ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி கேட்கலாம் அப்படின்றதுனால தான் கேட்டேன். அவங்களுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு சொன்னாங்க. கொஞ்சம் வளர்ந்த பசங்களாக இருந்தால் கரெக்டாக நம்ம கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொன்னாங்க. நானும் இதுக்கு முன்னாடியே வந்து பேசியிருந்தேன், இவங்க இப்படி சொல்லுவாங்களா அப்படி சொல்லுவாங்களா அப்படின்ட்டு. அவங்கவுங்களோட எதிர்பார்ப்பு அவங்களுக்கு எப்படி புரிஞ்சு வச்சுருக்காங்களோ அப்படி தான் சொன்னாங்க. எல்லாத்துக்குமே என்னதான் சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதிகமாக வந்து அவங்க அப்பா தான் சொல்லியிருப்பாங்க. சரி ஓகே, ரோஷன் மித்தி வச்சு எடுத்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். சரி ஓகே, நெக்ஸ்ட் விலாகில் பார்ப்போம். Thank you, bye. இது வந்து டீச்சர்ஸ் டேக்காக வந்து மித்தி ரெடி பண்ண க்ரீட்டிங் கார்டு. இது வந்து ரோஷன் ரெடி பண்ணது. இது எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்வீங்களா? நீங்கள் சொன்னால் மேடம் வந்து ஹாப்பி. முடிஞ்சால் வந்து ரெண்டு பேருக்கு ஒரு கமெண்ட்டை வந்து தட்டி விடலாம், இது யார் பிடிச்சிருக்கு, யாரோடது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து மித்தியோடது, இது வந்து ரோஷனோடது.